They use the word Vanderi. I'm using it in Tamil now. They call us Vanderi. Why? Therefore, I have lived experience of Tamil Nadu's imposing on me not to learn Hindi. That's a respect we give for the sentiment of all of us Tamils. You also, sir, if they want that from me, I am also that Tamil who suffered this.
Hindi எதிர்ப்பு போராட்டம் நடக்கும்போது பிராமணர்கள் யாருமே வந்து நிக்கல, அவங்க எல்லாருமே ஹிந்திக்கு ஆதரவா நின்னாங்க. அப்ப அவன் வந்து இருந்தா சொல்லுவான், தமிழ்நாட்டு மண்ணுல தமிழ் மொழியை பாதுகாக்கிறதுக்காக ஒரு பெரும் போராட்டம் நடக்கும்போது அந்த போராட்டத்தில் நீங்க பங்கு பெறலை அப்படின்னா அவன் கோ நார்மலான மனுஷன் கோவப்பட தான் செய்வான். நீச பாஷைன்னு தமிழை சொன்னதுக்கு பிறகு அப்புறம் வந்தேன்னு சொல்லாம என்ன பண்ணுவான் அவன்? சொல்லத்தான் செய்வான் நாலு பேர். சமஸ்கிருதம் மிகப்பெரிய அதிகார மொழியாக மாறுச்சு. அது நம்ம சோழர் காலத்துல இன்னும் மோசமா தான் இருந்துச்சு. ஒட்டுமொத்தமாக பார்த்தா சமஸ்கிருதத்தை தமிழுக்கு ரீப்ளேஸாக இங்கே ஒரு ஆதிக்க மொழியாக வளர்த்தெடுத்தது இவங்க தான். ஆனா இன்னைக்கு அது இருக்கக்கூடாது. தனித்தமிழ் இயக்கங்கள் இங்க உருவாகி, திராவிட இயக்கங்கள் உருவாகி தமிழை வந்து சமஸ்கிருத நீக்கம் செய்யப்பட்டுச்சு. இந்திய மொழிகள்லாம் இங்க அழிக்கப்பட்டிருக்கு சமஸ்கிருதத்தால. மலையாள மொழி மொத்தமா நசிஞ்சு போய் கிடக்கு. இன்னைக்கு உருப்படியா இருக்கக்கூடியது தென்னிந்தியால தமிழ் மொழி மட்டும்தான். பஞ்சாபிக்கு ரீப்ளேஸா ஹிந்தி போய் உட்கார்ந்துருச்சு. இப்ப நீங்க பஞ்சாபி இலக்கியங்கள்லாம் என்னாச்சு? பஞ்சாபியினுடைய அறநூல்கள் என்னாச்சு? இப்ப மைதிலின்னு ஒரு மொழி அழிச்சே விட்டானுங்க. பாலி மொழியை காணோம். பாலி மொழி மாதிரி இந்திய தத்துவத்தை பேசிய மொழியே கிடையாது. பாலி மொழியை போல இந்திய வாழ்வியல் நெறியை பேசிய மொழியே கிடையாது. நீங்க பாலி மொழி இல்லாம பண்ணீங்களே. அப்போ நீங்க சமஸ்கிருதத்தையும் ஹிந்தியை மையமா வச்சு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மொழிகளையும் கொண்டுகிட்டு இருக்கீங்க. ஒரு இனம் இன்னொரு இனத்தை கொண்டுச்சுன்னா அது ஜெனோசைடு. ஒரு மொழி இன்னொரு மொழியை கொண்டுச்சுன்னா அது பேர் லிங்குசைடு. இது ஒரு விதமான கலாச்சார இனப்படுகொலை இந்தியாவில் நடந்துகிட்டு இருக்கு. ஹிந்தியோ சமஸ்கிருதமோ மக்களுடைய பயன்பாட்டுக்கு எந்த பிரயோஜனமே தமிழ்நாட்டில் இல்லாதனால அரசு அதை எடுக்காம ஓரமா தள்ளி வச்சிருக்கு. ஆனா சோசியல் ஃபேக்டராகவே நீ ஹிந்தி கத்துக்கிட்டா தப்பு, சமஸ்கிருதம் கத்துக்கிட்டா தப்பு அப்படிங்கிற போக்கெல்லாம் இங்க இல்லை. இது வந்து தமிழ் மக்கள், அது நான் பிராமின்ஸ் மேல அவங்களுக்கு ஒரு பெரிய வன்மம். நான் பிராமின்ஸ் மேல இருக்கக்கூடிய வன்மத்தை அவங்க கக்குறாங்க. நான் என்ன கேட்கிறேன், ஏமா சமஸ்கிருதம் பெண்களை படிக்க விடாம தடுத்து வச்சிருந்தது மனு தர்மம், வேத பார்ப்பனியம். இதை பத்தி நீங்க சனாதன தர்மம் சொல்றீங்களா, அதுதான் உங்களை வந்து சமஸ்கிருதத்தையும் வேதத்தையும் படிக்க விடல. அதை பத்தி நீங்க பேச மாட்டீங்க. இங்க வந்துட்டு சமஸ்கிருதத்தை படிக்க விட மாட்டேங்கிறாங்களே, உங்களை படிக்க விடாம பண்ணது உங்க உங்க சனாதனம் தான். நீங்க அதைத்தான் கேள்வி எழுப்பணும். ரெண்டாவது, தமிழ்நாட்டில் இப்ப நீங்க சமஸ்கிருதம் கத்துக்கலாம், அதுக்கு இங்க இருக்கக்கூடிய ஜனநாயக அரசுகள் காரணம். ஆக்சுவலி அக்கா வந்து Nirmala Sitaraman ராஜா இல்லை அப்படிங்கிறதால தான் பேசியிருக்கோம்.
அட்லீஸ்ட் இவர் டிஆர் பாலுலாம் கூட இருந்திருந்தாருன்னா அது ஒரு பெரிய டீமா உள்ள.
டிஆர் பாலு தான் திட்டி விட்டுருப்பாரு. இல்ல இல்ல டிஆர் பாலு தான் திட்டி விட்டுருப்பாரு. ராஜா வந்து ரொம்ப ஷார்ப்பான பாயிண்டை கொடுத்துருப்பாரு அண்ணன். ஏன்னா அவருக்கு வந்து தெரியும், அவருக்கு வரலாறு தெரியும், திராவிட இயக்க வரலாறு ஷார்ப்பாக தெரியும். அவர் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை அவருக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால வந்து இந்த அம்மா ராஜா இருக்காரான்னு தேடி இருக்கோம், பார்லிமெண்ட்ல தலைவர் இல்லை, ஏதாவது ஒன்று பேசி விட்டுருவோம்னு பேசி விட்டுருச்சு.
என்னங்கய்யா Nirmala Sitaraman பாராளுமன்றத்துல கண்ணீர் விடாத குறையா பேசியிருக்காங்க அப்படிங்கிறத தான் பார்க்கணும். இன்னும் அதாவது அவங்க திரும்ப திரும்ப சொல்றாங்க, நானே பாதிக்கப்பட்டேன், நேரடியாக பாதிக்கப்பட்டேன்.
அதெல்லாம் பராசக்தி வசனம், கலைஞர் வசனம்.
அதை அவங்க இங்கிலீஷ்ல I am speaking my lived experience அப்படின்னு திரும்ப திரும்ப அவங்க சொல்லக்கூடியது
அதாவது அந்த அம்மா ஏதோ பேங்கிங்ல முக்கியமான ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வர்றதுக்காக அந்த மீட்டிங் போடப்பட்டுச்சு.
போடுறது.
ஆனால் அது எல்லாத்தையும் திசை திருப்புற மாதிரி திடீர்னு இந்தியை பற்றி பேசி ஆவேசமாக பேசி நானே பாதிக்கப்பட்டேன், நேரடியாக பாதிக்கப்பட்டேன், ஓடினேன் ஓடினேன் டெல்லி எல்லை வரை ஓடினேங்கிற கதையெல்லாம் பேசி நேற்று கூட்டத்தையே வந்து பார்லிமெண்ட்ல வந்து அப்படியே மாற்றி விட்டாங்க.
சம்பந்தா சம்பந்தம் இல்லாம எதுக்கு நீங்க முதல்ல இதை பேசுனீங்கிறத தாண்டி இப்ப அவங்க பேசின விஷயத்துக்குள்ள வரலாம். நம்ம இந்த ஆடியோ கேட்போம்.
And that's why I'm happy to say Tamil Nadu also today has the opportunity to have medical education also in Hindi, uh, in Tamil. Oh, sorry, how did I say that? Huh?
அதாவது அவங்க ஒரு ஃப்ளோவில் என்ன சொல்லிட்டாங்க, பிரதமர் மோடியை அவங்க புகழ வராங்க.
ஆமாம்,
ஆக்சுவலாக குவரி என்ன மாதிரி ரைஸ் பண்ணப்பட்டது அப்படின்னா, பேங்கிங் செக்டார்லாம் ரீஜனல் லாங்குவேஜுக்கானதா இல்லை, அதனுடைய ஸ்பெசிஃபிக்காக எந்த பகுதியில் நம்ம ஸ்டேட்டில் நடக்குதோ அங்கே இருக்கிற மாநில மக்கள் அப்ரோச் பண்ணுற மாதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரியான குவரி.
அது உண்மைதான். ஏடிஎம்ல கூட பார்த்தீங்கன்னா தமிழ் தூக்கிட்டு இருக்காங்க.
ம்
தமிழ் ஏடிஎம்ல தமிழை வந்து எல்லா ஏடிஎம்லையும் கிடையாது, சில சில ஏடிஎம்கள்ல தமிழே இருக்கிறது கிடையாது.
நான் இப்போ எஸ்பிஐ ஏடிஎம் கேகே நகரில் கரெக்டாக பாண்டிச்சேரி கெஸ்ட் ஹவுஸ் பக்கத்தில் இருக்கிற ஏடிஎம்ல தமிழ் கிடையாது, இங்கிலீஷ் ஹிந்தி மட்டும்தான் உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கண் கூட பணம் எடுக்க போன வாரம் போகும்போது கூட பார்க்க முடிஞ்சுது. அப்போ இந்த மாதிரியான வேலைகள் இருக்கு இல்லையா, இதை கேட்டதுக்கு அந்த அம்மா பிரதமர் மோடி எல்லா மொழியின் மீதும் எவ்வளவு பற்று கொண்டாரு தெரியுமான்னுட்டு ஒரு ஃப்ளோல ஒரு வார்த்தை சொன்னாங்க. பிரதமர் மோடி தான் இந்தியாவிலேயே உயர்கல்வியை த அந்தந்த மாநில மொழிகளில் படிக்கணும்னு சொன்ன முதல் பிரதமர். இன்னைக்கு இன்ஜினியரிங்கும் மெடிக்கலும் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க ஹிந்தியில படிக்கிறாங்கன்னா அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. அதுக்கு மோடி தான் காரணம்ட்டு ஐயோ நான் எப்படி அந்த வார்த்தையை சொன்னேன், தமிழ் தமிழ் அப்படின்னு அவங்க, அதாவது உள்ளுக்குள்ள இருக்கிறது வெளியில வந்துருச்சா
ஆக்சுவலி Nirmala Sitaraman திருச்சியில் எஸ்ஆர்சி காலேஜில் படிக்கிற காலகட்டத்திலேருந்து இங்கே வந்து தமிழ் வந்து உயர்கல்வியில் வந்து பயன்படுத்தப்பட்டுட்டு தான் இருக்குது. முழு முழுசாக இன்ஜினியரிங் டாக்டருக்கு எல்லாமே வந்து கலைஞர் பேர்லேயே வந்துருச்சு.
கலைஞர் கொண்டு வந்துட்டாங்க. அண்ணா யூனிவர்சிட்டிலேயே லான்ச் பண்ணி ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று காலகட்டத்திலேயே அட்மிஷன்ஸ் போடப்பட்டு இன்னமும் வந்துகிட்டு இருக்கு.
ஆ இன்ஜினியரிங் வந்துருச்சு. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ரீஜனல் லாங்குவேஜஸ் வந்து பல இப்போ யூஜி டிகிரியில் வந்து பயன்படுத்துறதுக்கான எல்லா ஃபெசிலிட்டிஸுமே தமிழ்நாட்டில் இருக்குது.
வருது
அதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து கவர்மெண்ட் கொடுத்து தான் இருந்துச்சு. இந்த அம்மா வந்து இந்த அம்மா இங்கிலீஷில் படிச்சது, அப்புறம் இப்போ டெல்லி போச்சு, அப்புறம் அமெரிக்கா போச்சு, பிஹெச்டி எல்லாம் பண்ணுச்சு. இந்த அம்மாவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இவங்க ஸ்ரீரங்கத்துக்காரங்க. இவங்க ஸ்ரீரங்கத்தில் இருந்துக்கிட்டு அங்கே திருச்சியில் நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் அது அது மாதிரி இல்லாமல் அங்கே ஆமாம் வெடிச்சது.
அது பெரியதா வெடிச்சு இல்லையா, மாணவர் போராட்டங்கிறது தான் அது ஆக்சுவலி லீட் பண்ணது.
இன்னும் சொல்ல போனால் ஆமாம், மாணவர் போராட்டம் எல்லா காலத்தையும் இந்திக்கு எதிராக தொடர்ச்சியாக பொதுமக்கள்கிட்ட ஒரு பெரிய போராட்டம் இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த அம்மா வந்து இவங்களுடைய நரேஷன் எப்படி இருக்கு அப்படின்னா, எங்களை படிக்க விடலை அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய திமுகவை, குறிப்பாக திமுக தான் அவங்க வந்து டார்கெட் பண்றாங்க. பிரச்சனை என்ன அப்படின்னா, நீங்க சொசைட்டிலேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்தி எதுக்கு அப்படிங்கிற கேள்வி தான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கும். இந்தி எதுக்கு? தமிழ்நாட்டில் தான் இருக்கும், இங்கிலீஷ் இருக்கு, ரெண்டு மொழியை படிக்கிறோம், இருமொழி கொள்கை இருக்கு, படிச்சா வேலை கிடைக்க போகுது. இப்போ இந்த அம்மா சொன்னாங்க எங்களை படிக்க விடலை அப்படின்னு. படிச்சு இப்போ என்ன பண்ணீங்க நீங்க?
தமிழ்நாட்டில் தான் வேலை உருவாக்கப்பட்டிருக்கு. வட இந்தியாவிலிருந்து வந்து எல்லாரும் இங்கே தமிழ் கற்றுக்கிட்டு தமிழ்நாட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். நீங்கள் தமிழ்நாட்டில் குறிப்பாக சென்னையில் எந்த பகுதியில் போய் நின்னீங்கனாலும் வட இந்தியர்கள் இருப்பாங்க. அவங்க தமிழில் பேசுறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருக்காங்கப்பா. ஸோ அப்போ நியாயப்படி பார்த்தா அவங்களுக்கு தான் தமிழ் கற்றுக் கொடுத்துருந்துருக்கணும். இந்த அம்மா வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சினாரியோ மொத்தமாக மாற்றி ஒரு கருத்தை பேசுறாங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம், அந்த காலத்திலேயே ஹிந்தி கற்றுக்கணும், நீங்கள் கற்றுக்கலாம், உங்களை யாரும் டிஸ்டர்ப் எல்லாம் பண்ண போறது கிடையாது.
இந்தி பிரச்சார சபாக்கள் இன்னைக்கு வரைக்கும் இங்க நடந்துகிட்டு இருக்கு.
ஆ காந்தி துவங்கி வச்சிருக்காருங்க இந்தி பிரச்சார சபாவை.
எந்த இந்தி பிரச்சார சபா ஆஹ்
காந்தி வந்து துவங்கி வச்சிருக்காரு. ஹிந்தி
எந்த இந்தி பிரச்சார சபா நடக்க கூடாது என்று நிறுவனங்களாக தாக்கப்பட்டு மூடப்பட்டதுக்கான ஒரு விஷயத்தை நீங்க சொல்லுங்க.
இந்தி கத்துக்க கூடாது அப்படின்னு அரசாங்கம் எந்த சட்டத்தையும் இதுவரைக்கும் போடல. அப்படி போட முடியாது. இந்திக்கு மட்டும் கிடையாது, நீங்க எந்த மொழியை வேணாலும் கத்துக்கலாம். நீங்க பிரெஞ்சுல இருந்து, ஜெர்மன்ல இருந்து, நீங்க மங்கோலிய மொழியா இருந்து, கொரிய மொழியா இருக்கலாம், எந்த மொழியை வேணாலும் கத்துக்கலாம். ஆனா அரசினுடைய நடவடிக்கைகளில் அபிஷியல் மொழியாக தமிழ்நாட்டில் இந்தி எல்லாம் பயன்படுத்தப்படாது அப்படிங்கிறது தான் நம்ம இங்க இருக்கக்கூடிய நடைமுறை.
கல்வி நிலையங்கள்ல மூணு மொழி நாங்க ஏன் கற்பிக்கணுங்கிறத கொள்கை.
ஏன் கேட்பேன்னா, இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய சிபிஎஸ்சி குழந்தைகளை பாருங்க, தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி. அந்த குழந்தைங்க ஹிந்தி தெரியாம கஷ்டப்படுது. இன்னும் சொல்ல போனா சிபிஎஸ்சி தமிழ்நாட்டில் கூடிய பள்ளிக்கூடங்கள்ல ஹிந்திக்கு வாத்தியார் போடுறதுல அவங்களுக்கு ஒரு சிக்கல் இருக்கு. ஸோ அப்போ பிரச்சனை எங்க வருது அப்படின்னா, தேவையில்லாம சிபிஎஸ்சிக்குள்ள கொண்டு வந்து இப்போ ஹிந்தி யார் திணிச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னா இவங்க தான் திணிக்கிறாங்க. ஏன்னா நீங்க எல்லாரும் சிபிஎஸ்சி படிச்சா தான் யூஜி, அதாவது காலேஜ் போகும்போது என்ட்ரன்ஸ் எழுத முடியும், நீட் என்ட்ரன்ஸ் எழுத முடியும், அதுவும் இல்லாமல் யூஜிக்கு என்ட்ரன்ஸ், அதுவும் இல்லாமல் இன்ஜினியரிங் என்ட்ரன்ஸ், கேட்டு, இது மாதிரியான போற விஷயங்களுக்கு நீங்க வந்து சிபிஎஸ்சி சிலபஸ் கரெக்டா இருக்குன்னு சொல்லி சிபிஎஸ்சி திணிக்கிறாங்க.
சிபிஎஸ்சியில் ஒரு பேஸ் இருக்கு.
சிபிஎஸ்சி திணிக்கிறதுனூடாக ஹிந்தியும் சேர்த்து இவங்க திணிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க தான் ஹிந்தியை இப்போ திணிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த காலத்துல இருந்து ஹிந்தியை வந்து படிக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்லலை. வேணா நீ போய் வீட்டில் படிச்சுக்கலாம், வெளியே படிச்சுக்கலாம். ஸ்ரீரங்கத்தில் எவ்வளவோ ஹிந்தி இன்ஸ்டியூட்டுகள்லாம் இருக்கு, அவங்க உட்காந்து படிச்சிருந்துருக்கலாம், அதுக்கெல்லாம் இருக்கு. ரெண்டாவது சமஸ்கிருதத்தை கற்றுக்க வேண்டாம். சமஸ்கிருதம் எந்த காலத்துலையுமே இந்தியாவில் சமஸ்கிருதம் யாருமே படிக்கல, பிராமணர்கள் மட்டும்தான் படிச்சாங்க. ஏன்னா அவங்களுடைய வேத பாடசாலைகளில் மட்டும்தான் சமஸ்கிருதம் கற்றுக் கொடுக்கப்பட்டுச்சு. இந்தியாவினுடைய தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மக்கள், ஆல்மோஸ்ட் தொண்ணூத்தி ஏழுல இருந்து எட்டு சதவீத மக்கள் ஒரு காலத்திலையும் சமஸ்கிருதத்தை படிக்கிறது கிடையாது. சமஸ்கிருதத்தை படிக்கணும்னு ஆசைப்பட்டதும் கிடையாது. அதனால அஞ்சு பைசா பிரயோஜனமும் கிடையாது.
ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் ஆறு அதுக்கு முன்னாடி இதுல சமஸ்கிருதம் தெரிஞ்சவங்கிறதே உங்களுக்கு இருபதாயிரத்தி சொச்சம் பேர் தானே பதிவே பண்ணியிருந்தாங்க.
ஆஹ் நான் என்ன கேட்கிறேன், சமஸ்கிருதம் ஒரு நாளும் மக்கள் மொழி கிடையாது, அது கல்வி மொழியும் கிடையாது.
மொழி கிடையாது, பேச்சு.
அதை படிக்க விடலன்னு குதிக்கிறாங்க.
ரெண்டு சங்கராச்சாரியார்கள் சந்தித்துக் கொண்டாலே சமஸ்கிருதத்தில் பேச மாட்டார்கள்.
சமஸ்கிருதத்துல பேச மாட்டாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த அம்மா வந்து பிராமண சமூகத்திலிருந்து வர்றாங்க. இவங்க தலைகீழான்னு தண்ணி குடிச்சாலும் இவங்களுக்கு சமஸ்கிருதத்தை கத்துக் கொடுக்க மாட்டாங்க வேத பாடசாலையில. ஏன் அப்படின்னா பெண்களை வேத பாடசாலையில அலோவே பண்ண மாட்டாங்க.
ஓகே,
பெண்கள் வேதம் கத்துக்க கூடாது அப்படிங்கிறது மனு தர்மத்தினுடைய நடைமுறை. நீங்க இன்னைக்கு சமஸ்கிருதத்தை ஒரு காலேஜில் போய் நீங்க கத்துக்கிறீங்க அப்படின்னா அதுக்கே வந்து காங்கிரஸ் மாதிரி திராவிட இயக்கம் மாதிரி அமைப்புகள் தான் காரணம். இப்போ நான் காலேஜ் படிக்கும்போது சமஸ்கிருதம் ஒரு ஆப்ஷனா இருந்துச்சு. நான் திருச்சி சென்ட் ஜோசப் காலேஜில் படித்தேன். அங்கே நிறைய ஸ்ரீரங்கத்திலேருந்து வந்த பிராமண நண்பர்கள் எனக்கு இருக்காங்க. அவங்க எல்லாருமே இப்போ நாங்கெல்லாம் வந்து தமிழ் ஆப்ஷனாக எடுக்கும்போது அவங்க சமஸ்கிருத ஆப்ஷனாக எடுத்து படிப்பாங்க. ஸோ அப்போ அவங்க எல்லாருமே என் கண்ணு முன்னாடி சமஸ்கிருதம் படிச்சிருக்காங்க, நான் தமிழ் படிச்சிருக்கேன். ஸ்ரீரங்கத்தில் வந்து இவங்க ஊர் தான், ஸ்ரீரங்கத்தில் வந்து இவங்க ஊர் தான். இவங்க எஸ்ஆர்சி காலேஜில் படிச்சாங்க, நான் சென்ட் ஜோசப் திருச்சியில் படிச்சிருக்கேன். ஸோ எனக்கு பல பேட்சுக்கு முன்னாடி படிச்சிருப்பாங்க அவங்க. பிரச்சனை என்ன அப்படின்னா, ஹிந்தி அன்னைக்கே கல் கல் சமஸ்கிருதமே இருந்துச்சுங்க கல்லூரியில்.
இதுல ஹைலைட் என்ன அப்படின்னா, அவங்க கணக்குப்படி சென்ட் ஜோசப்ஸ்ங்கிறது மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன், அங்க சமஸ்கிருதம் இருக்கு.
ஆ அங்கேயே சமஸ்கிருதம் இருக்கு. நான் என்ன கேட்கிறேன், ஏமா சமஸ்கிருதம் நீ சமஸ்கிருதம் பெண்களை படிக்க விடாம தடுத்து வச்சிருந்தது மனு தர்மம், வேத பார்ப்பனியம். இதை பத்தி நீங்க சனாதன தர்மம் சொல்றீங்களா, அதுதான் உங்களை வந்து சமஸ்கிருதத்தையும் வேதத்தையும் படிக்க விடல. அதை பத்தி நீங்க பேச மாட்டீங்க. இங்க வந்துட்டு சமஸ்கிருதத்தை படிக்க விட மாட்டேங்கிறாங்களே, உங்களை படிக்க விடாம பண்ணது உங்க உங்க சனாதனம் தான். நீங்க அதைத்தான் கேள்வி எழுப்பணும். ரெண்டாவது, தமிழ்நாட்டில் இப்போ நீங்க சமஸ்கிருதம் கத்துக்கலாம், அதுக்கு இங்க இருக்கக்கூடிய ஜனநாயக அரசுகள் காரணம். ரெண்டாவது, இதை இன்னைக்கு ஏன் பார்லிமெண்ட்ல பேசணும்னே புரியலையே.
இல்ல அதுல அடுத்த ஹைலைட் அவங்க சொல்றாங்க, அதனுடைய அதை உச்சத்தை டச் பண்றாங்க.
The larger message is, sir, when I say that the environment was not conducive, in fact, I speak from my lived experience in Tamil Nadu. I speak from my lived experience when even going to, when even going to learn Hindi aside from my school, I was mocked in the streets. And I was mocked saying, oh, you want to learn Hindi? You live in Tamil Nadu, you eat the salt of this country, and you want to learn Hindi, that North Indians' bhasha.
அவங்க போறாங்களாம் பள்ளியை தாண்டி வெளியில ஹிந்தி படிக்க போகும்போது ரோட்ல வச்சு அவங்கள அவமானப்படுத்துறாங்களாம்.
ஆ அதெல்லாம் கிடையவே.
ஓ, உங்களுக்கு ஹிந்தி படிக்கணுமா? தமிழ்நாட்டோட உப்பை தின்னுட்டு உனக்கு ஹிந்தி கேக்குதா? அந்த வட இந்திய பாஷைய கத்துக்கணும்னு நீ நினைக்கிறியா? இது என்னுடைய சொந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து நான் பேசுறேன் அப்படின்னு அவங்க.
அதாம்மா தமிழ் மக்கள் மேல மிகப்பெரிய அவதூறை பரப்புறாங்க. விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க வெளியே போய் தனிப்பட்ட முறையில் ஹிந்தி கத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒருபோதும் இங்க யாருமே கேட்க மாட்டாங்க. நான் என்ன கேட்குறேன், அந்த காலகட்டத்தில் ஹிந்தி இங்கே நாங்கள் கற்றுக்க மாட்டோம் அப்படின்னு திராவிட இயக்கங்கள் முன் வச்சாங்க. இன்னைக்கு வரைக்கும் நம்ம ஹிந்தி கற்றுக்கல. ஹிந்தி கற்றுக்காம தமிழ்நாடு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, சமூக வளர்ச்சி அடைஞ்சிருக்கு.
இங்க அரசு மொழியாவோ நிர்வாக மொழியாவோ பயிற்று மொழியாவோ அரசு கல்வி நிலையங்கள்ல இருக்காது.
ஆமா, இல்லை வேணும்னா தனியாக போய் படிச்சுக்கலாம்.
அவ்வளவுதான். ம்
நீங்க என்ன கேட்குறீங்க, எங்களை ஹிந்தி படிக்க விடலை, எங்களை சமஸ்கிருதம் படிக்க விடலை, நீங்க வந்து தமிழ்நாட்டுக்குள்ள விடலை. இப்போ இந்த இந்த பத்து வருஷத்துல சமஸ்கிருதத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கியிருக்காங்க, தமிழுக்கு ஒரு எழுபது எழுபத்தஞ்சு கோடி தான் ஒதுக்கியிருக்காங்க. நீங்க தான் சமஸ்கிருதத்தை திணிச்சு வளர்த்துக்கிட்டு காசு போட்டு கொளுத்து வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க. நாங்கள் சமஸ்கிருதத்தினால எங்களுக்கு எந்த பிரயோஜனம் கிடையாது, அஞ்சு பைசா பிரயோஜனம் கிடையாது. நான் சமஸ்கிருதம் படித்தா எனக்கு காலேஜில் வேலை கொடுக்க போறேனா, இல்லை வந்து என்னை வந்து ஒரு காலேஜில் சேர்த்துக்க போறானா, இல்லை எனக்கு ஐடி கம்பெனியில் வேலை கொடுக்க போறானா, ஒரு கவர்மெண்ட் செக்டரில் வேலை ஒன்றும் கிடையாது. ஸோ ஹிந்தியோ சமஸ்கிருதமோ மக்களுடைய பயன்பாட்டுக்கு எந்த பிரயோஜனமே தமிழ்நாட்டில் இல்லாதனால அரசு அதை எடுக்காம ஓரமாக தள்ளி வச்சிருக்கு. ஆனால் சோசியல் ஃபேக்டராகவே நீ ஹிந்தி கற்றுக்கிட்டா தப்பு, சமஸ்கிருதம் கற்றுக்கிட்டா தப்பு அப்படிங்கிற போக்கெல்லாம் இங்கே இல்லை. இது வந்து தமிழ் மக்கள், அது நான் பிராமின்ஸ் மேலே அவங்களுக்கு ஒரு பெரிய வன்மம், நான் பிராமின்ஸ் மேலே இருக்கக்கூடிய வன்மத்தை அவங்க கக்குறாங்க. அதான் அவங்களுடைய எண்ணமா இருக்கு. இன்னைக்கு பேங்கிங் செக்டார்ல நீங்க போய் ஒரு பேங்க்ல போய் ஒரு செலான் எடுத்தா கூட பெரும்பாலான பேங்க்ல செலான்ல தமிழ்ல இருக்க மாட்டேங்குது.
வைக்க மாட்டேங்கிறாங்க.
ம்
நீங்கள் பேங்க்ல தமிழை அவாய்ட் பண்ணுறீங்க, ஏடிஎம்ல தமிழை அவாய்ட் பண்ணுறீங்க, ஆன்லைன் டிரான்சாக்ஷன்ல தமிழை அவாய்ட் பண்ணுறீங்க. எந்த எந்த பேங்க் ஆன்லைன் டிரான்சாக்ஷன்ல தமிழ் இருக்கு அவாய்ட் பண்ணுறீங்க நீங்கள்.
தமிழ்நாடு பேங்க்ல ஏன் தமிழ்லன்னு நாங்க கேட்டா உங்களுக்கு கோவம் வருது.
ஆ தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க் தமிழ்ல இருக்கு, அந்த பேங்கே நீங்கள் இங்கிலீஷில் வைக்கணும் ஹிந்தியில் வைக்கணுங்கிற இடத்துக்கு தான் நீங்கள் நகர்ந்துட்டு இருக்கீங்க.
நீங்க நிதியமைச்சர்ல
அப்போ நீங்கள் எங்கள் ம மக்களுடைய, அதாவது தமிழ்நாட்டு மக்களுடைய வரியை வாங்கிக்கிறீங்க. ஆனால் தமிழ் மொழியை வளப்படுத்துறதுக்கு அதை வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய பேங்கிங் செக்டார்ல பயன்படுத்துறதுக்கு நீங்க எந்த ஸ்டெப்புமே எடுக்கல.
ஒரு நிதியமைச்சர்
என்ன ஏன்னா அந்த காலத்துல அதை பண்ணிவிட்டான், ஏன்னா இந்த காலத்துல இதை பண்ணிவிட்டான்னு ஒரு பெரிய கதையை பேசுறாங்க.
ஒரு நிதியமைச்சரா நீங்க அதுக்கு பதில் சொல்லியிருக்கணும்.
ஆ
பேங்கிங் டிரான்சாக்ஷனை நாங்க ரீஜனல் லாங்குவேஜ்ல ஏன் கொண்டு போலங்கிறதுக்கு பதில் சொல்றதுக்கு பதிலா அவங்க கேட்கறாங்க, இந்த உங்களால ஒரு பிரதமரை காட்ட முடியுமா?
ஆ
நம்ம பிரதமர் மாதிரி ஐநா சபையில தமிழை யார் பேசியிருக்கா?
நான் கேட்குறேன், அதே பிரதமர் தானே Nirmala Sitaraman சொல்றாங்கல்ல, நீங்க இந்த பிரதமர் மாதிரி ஒருத்தரை காமிக்க முடியுமா? அந்த பிரதமர் தாமா ஆயிரத்தி ஐநூறு கோடி சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்கியிருக்காரு, தமிழுக்கு வெறும் எழுபத்தஞ்சு கோடி ஒதுக்கியிருக்காரு. நான் என்ன கேட்கிறேன், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எட்டு பேர் கோடி வரி கொடுத்துருக்கான். அவன் வரி கொடுத்து அந்த வரியிலிருந்து வரக்கூடிய பணத்தை வாங்கி தமிழ் மொழி வளர்ச்சிக்கு கொடுங்கன்னா நீங்க கொடுக்கல. தமிழ்நாட்டில் ரெண்டு பல்கலைக்கழகம் தான் இருக்கு. ஒன்று தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம், இன்னொன்று தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம்.
நிறுவனம்
இந்த ரெண்டுக்கு நீங்க எவ்வளவு ஃபண்ட் ஒதுக்கிருக்கீங்க? இன்னைக்கு நலிஞ்சு போய் கிடக்கு எல்லாமே. ஆனா சமஸ்கிருதத்துக்கு மூணு புதிய பல்கலைக்கழகங்களை உருவாக்குறாங்க.
பல்கலைக்கழகங்கள் உருவாக்குறீங்க, சர்வதேச அளவில் பன்னாட்டு பல்கலைக்கழகங்கள்ல சீட்ஸை உருவாக்குறீங்க, சான்ஸ்கிரிட்டுக்கு இருக்கை உருவாக்குறீங்க.
ஆ நீங்க என்ன பண்றீங்க?
நீங்க
ஹார்வர்டு யூனிவர்சிட்டி முதற்கொண்டு பல யூனிவர்சிட்டிஸ்குள்ள இவங்க லாபி பண்ணி சான்ஸ்கிரிட்டுக்கான இருக்கை உருவாக்குறாங்க. நாம அஞ்சு பத்து நீங்க இருக்கக்கூடிய தமிழறிஞர்கள் காசு வசூல் பண்ணி காசை கொண்டு போய் ஹார்வர்ட்ல வந்து பல்கலைக்கழகத்துல ஒரு சேரை உருவாக்கிட்டு இருக்காங்க. அப்போ தொடர்ச்சியாக சமஸ்கிருதம் ஒரு ஆதிக்க மொழி இங்க இருக்கக்கூடிய, இன்னைக்கு மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட அசோகர் காலத்தினுடைய வீழ்ச்சிக்கு பிறகு அசோகருடைய பேரன் பார்ப்பன சுங்கமித்திர சுங்கனால் கொலை செய்யப்பட்டதுக்கு பிறகு குப்த பேரரசு வந்துச்சு பார்த்தீங்கன்னா. அந்த குப்த பேரரசு இருநூறு முந்நூறு ஆண்டுகள்ல வந்து சமஸ்கிருதம் மிகப்பெரிய அதிகார மொழியாக மாறுச்சு. அது நம்ம சோழர் காலத்துல இன்னும் மோசமாக தான் இருந்துச்சு. ஒட்டுமொத்தமாக பார்த்தா சமஸ்கிருதத்தை தமிழுக்கு ரீப்ளேஸாக இங்கே ஒரு ஆதிக்க மொழியாக வளர்த்தெடுத்தது இவங்க தான். ஆனா இன்னைக்கு அது இருக்கக்கூடாது. தனித்தமிழ் இயக்கங்கள் இங்கே உருவாகி, திராவிட இயக்கங்கள் உருவாகி தமிழை வந்து சமஸ்கிருத நீக்கம் செய்யப்பட்டுச்சு. இந்திய மொழிகள்லாம் இங்கே அழிக்கப்பட்டிருக்கு சமஸ்கிருதத்தால. மலையாள மொழி மொத்தமா நசிஞ்சு போய் கிடக்கு இந்த சமஸ்கிருதத்தால தான். இன்னைக்கு உருப்படியா இருக்கக்கூடியது தென்னிந்தியாவில தமிழ் மொழி மட்டும்தான். இந்த உரையாடல் இங்க நிகழ்ந்துகிட்டு இருக்கு. சமஸ்கிருதத்தால் தமிழ் சிதைவுற்றது அப்படிங்கிறது உண்மை. இந்த உரையாடலை கால்டுவெல் துவங்கி தனித்தமிழ் இயக்கத்திலிருந்து பெரியார் இயக்கங்கள்ல இருந்து எல்லாருமே தொடர்ச்சியாக முன் வச்சுட்டு இருக்காங்க. இந்த உரையாடல் நிகழ்த்துறது இந்த அம்மாவுக்கு பிடிக்கல.
எத்தனை மாநில மொழிகள் இந்தியால அழிக்கப்பட்டிருக்கு, அங்க பயன்பாட்டுக்கு இல்லாம போயிருக்கு அப்படிங்கிற கேள்வியை நம்ம ஆதாரமாவே காட்ட வேண்டியிருக்கு.
நான் வந்து டெல்லி அடிக்கடி போகும்போது என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், திவாரின்னு சொல்லிட்டு இப்போ பஞ்சாபில் இருப்பான். அவங்க மச்சான் நீ வந்து இங்கிலீஷ் தான் பேசிக்கோ, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவங்க தாத்தாவுக்கு பஞ்சாபி நல்லா தெரியும், ஆனால் இவனுக்கு பஞ்சாபி தெரியாது.
இவன் பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி ஹிந்தி தான் பேசுவான். அப்புறம் நான் கேட்டேன், உங்க தாத்தாவுக்கு ஹிந்தி தெரியுமா? எங்கள் தாத்தா ஹிந்தி தெரியாது அப்படின்ட்டான்.
ம்
அப்போ ஏதோ ஒரு பேசும்போது மதர் டங் என்னடான்னு கேட்கும்போது மதர் டங் ஹிந்தி அப்படின்னா நான் சொல்லிட்டேன், உனக்கு எப்பறம் மதர் டங் ஹிந்தியா இருக்கும்?
ம்
உங்க தாத்தாவுக்கு மதர் டங் பஞ்சாபியா இருக்கும்போது உனக்கு எப்பறம் மதர் டங் ஹிந்தியா மாறும்? இல்லை இல்லை பஞ்சாபி அப்படின்னா. அவனுடைய கான்சியஸை ஒரு ஜென்ரேஷன்ல அவங்க தாத்தா பேசுறாரு, அவங்க அப்பா, இவன் ஒரு ஜென்ரேஷன் தாண்டின உடனே பஞ்சாபிக்கு ரீப்ளேஸாக ஹிந்தி போய் உட்காந்துருச்சு.
ம்
இப்போ நீங்க ப- பஞ்சாபி இலக்கியங்கள்லாம் என்னாச்சு? பஞ்சாபியினுடைய அறநூல்கள் என்னாச்சு? இப்போ மைதிலின்னு ஒரு மொழி அழிச்சே விட்டானுங்க. இப்போ மைதிலி இலக்கியங்கள், நாட்டுப்புற இலக்கியங்கள்ல இருந்து அதில் கிளாசிக்கல் லிட்ரேச்சர் வரைக்கும் எல்லாமே மைதிலி மொழியில் இருக்கு. இந்தியாவினுடைய பெரும் அறங்களை பேசப்பட்ட மொழிகள். இப்போ நான் பாலி மொழியை காணோம். பாலி மொழி மாதிரி இந்திய தத்துவத்தை பேசிய மொழியே கிடையாது.
கிடையாது.
பாலி மொழியை போல இந்திய வாழ்வியல் நெறியை பேசிய மொழியே கிடையாது. நீங்க பாலி மொழி இல்லாம பண்ணீங்களே. அப்போ நீங்க சமஸ்கிருதத்தையும் ஹிந்தியை மையமா வச்சு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மொழிகளையும் கொண்டுகிட்டு இருக்கீங்க. ஒரு இனம் இன்னொரு இனத்தை கொண்டுச்சுன்னா அது ஜெனோசைடு. ஒரு மொழி இன்னொரு மொழியை கொண்டுச்சுன்னா அது பேர் லிங்குசைடு. இது ஒரு விதமான கலாச்சார இனப்படுகொலை இந்தியாவில் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு மொழியை நீங்க தொடர்ச்சியாக அரசு நிறுவனத்தை பயன்படுத்தி அழிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா நீங்க போய் பார்லிமெண்ட்ல இருந்து இதை டைவர்ட் பண்ற மாதிரி பயங்கரமா பேசுறீங்க.
பேசுறீங்க அப்படிங்கிறதான். எங்களை வந்து நாங்கள் ஹிந்தி படிக்க போனால் எங்களை வந்தேறிங்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதாவது இது தனி, நீ இந்த மொழியெல்லாம் படிக்க போறியா, வடநாட்டு லாங்குவேஜ் கற்றுக்க போறியாங்கிறத தாண்டி தி காலஸ் வந்தேரி, தமிழ்நாடு இந்தியாவில் ஒரு பகுதி கிடையாதா அப்படின்னு ஒரு கேள்வி அவங்க ரைஸ் பண்றாங்க.
ஆமா சார், இல்ல நம்ம என்ன சொல்றோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல இந்திய எதிர்ப்பு போராட்டம் துவங்குச்சு. தொடர்ச்சியாக இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்திருக்கு. இந்தியாவில் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் முந்நூறு பேருக்கு மேல கொலை பண்ணப்பட்டிருக்கான். இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடக்கும்போது பிராமணர்கள் யாருமே வந்து நிக்கல. அவங்க எல்லாருமே ஹிந்திக்கு ஆதரவா நின்னாங்க. அப்ப அவன் வந்து இருந்தா சொல்லுவான், தமிழ்நாட்டு மண்ணுல தமிழ் மொழியை பாதுகாக்கிறதுக்காக ஒரு பெரும் போராட்டம் நடக்கும்போது அந்த போராட்டத்தில் நீங்க பங்கு பெறலை அப்படின்னா அவன் கோ நார்மலான மனுஷன் கோவப்பட தான் செய்வான். நீங்க வந்து இன்னும் சொல்ல போனா யார் சமஸ்கிருதத்தையோ வேதத்தையோ தாய்மொழி நீங்க நீச பாஷைன்னு தமிழை சொன்னதுக்கு பிறகு அப்புறம் வந்தேன்னு சொல்லாம என்ன பண்ணுவான் அவன்? சொல்லத்தான் செய்வான் நாலு பேர். நீச பாஷைன்னு சங்கராச்சாரியர் சொல்றாருல தமிழ்ல, வா தமிழ் கடவுள் வாழ்த்து பாடினா எந்திரிக்க மாட்டேங்கிறாருல. அப்ப இங்க இருக்கக்கூடிய திராவிட இயக்கத்தை சார்ந்தவங்களும் மற்றவங்களும் கடுப்பாக தான் செய்வாங்க. நான் சாதாரண சாமானிய மனுஷன் எனக்கும் கடுப்பாக தான் செய்யும். என் மொழி தாய்மொழி தமிழ், என் மொழியை நீ நீச பாஷைன்னு சொல்ற, என் மொழியை வந்து தமிழ் தாய் வாழ்த்து பாடும்போது எந்திரிக்க மாட்டேன்னு நிக்கிற, உட்காந்துக்கிற நீ பாட்டுக்கு, யாரு சங்கராச்சாரியாரு. அப்போ இந்த மரபை இந்த அம்மா எதிர்க்கணும்ல. நீங்க ஏன் தமிழை நீச பாஷைன்னு சொல்றீங்க, ஏன் நீங்க த தமிழ்ல தமிழ் தாய் வாழ்த்து பாடும்போது நீங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கீங்கன்னு சங்கராச்சாரியை பார்த்து இந்த அம்மா கேட்க சொல்லுங்க. அதுக்கு பிறகு இந்த தமிழை மதிக்காதவர்கள், தமிழை நீசபாஷை என்கின்றவர்கள், தமிழை அவமானப்படுத்தக்கூடியவர்களை நாம வந்தேரியா இல்லையான்னு டிஸ்கஸ் பண்ணுவோம். அது ஒரு தனி டிஸ்கஷன், அது வேற டிஸ்கஷன். ஓகேவா? என்னை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்துல யாரையுமே வந்தேரின்னு சொல்லக்கூடாது.
மைக்ரேஷன் அப்படிங்கிறது ரொம்ப இயல்பான ஒரு விஷயம். அது யார் வேணாலும் வரலாம், எந்த மண்ணில் யார் வேணாலும் வாழலாம், எல்லாருமே ஜனநாயக பூர்வமாக வரலாம். இந்த மண்ணுடைய கலாச்சாரம், பண்பாடு, மொழி, இனம், அரசியல் இருக்கு பார்த்தீங்களா, அதோட ஒத்து போய் தான் வாழணும். அதுதான் வாழ்க்கை. இப்போ நீங்கள் தெலுங்கு பேசக்கூடியவங்க, கன்னடம் பேசக்கூடியவங்க, மலையாளம் பேசக்கூடியவங்க நார்த் இந்தியாவில் வரக்கூடிய தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா இங்கே ஒரு கலாச்சார பண்பாடு இருக்குது, இங்கே ஒரு மொழி இருக்குது, இதனோட ஐக்கியப்பட்டு தான் வாழணுமே தவிர இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு தமிழை நீ வந்து நீச மொழி, நான் வந்து ஹிந்தி தான் புனித மொழின்னு சொன்னால் அவனை வந்தேரியா தான் பார்ப்பாங்க. ஸோ அப்போது இங்கே எல்லாரும் ஒன்றா வாழக்கூடிய இடத்துல இங்கே வந்து தெலுங்கு மக்கள் இருக்காங்க, இங்கே கன்னட மக்கள் இருக்காங்க, மலையாள மக்கள் இருக்காங்க. எல்லாருமே இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் ஒரு காலத்தில் கலந்துக்கிட்டாங்க தான். தமிழ்நாடு தனிநாடாக்கப்படணும்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல பிரிட்டிஷ்னுடைய இந்தியன் கவுன்சில் ஆஃப் ஸ்டேட்ல பேசினவர் சங்கரன் நாயர், ஒரு மலையாளி தான் பேசினார். முதல் முதலாக தமிழ்நாட்டை தனிநாடு ஆக்குறதுக்கான எல்லா தகுதியும் இந்த நாட்டுக்கு இருக்குன்னு பேசினது ஒரு மலையாளி தான். அதுக்கு பிறகு டி எம் நாயர் பேசுறாரு, டி எம் நாயர் அதுக்கு முன்னாடியே பேசுறாரு. பட் ஆதாரபூர்வமான தகவல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல சங்கரன் நாயர் இந்தியன் கவுன்சிலில் பேசினது தான். இப்போ முன்னாள் இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த, வெளியுறவுத்துறை செயலாளர் இருந்த சிவசங்கர் மேனனுடைய தாத்தா அவர். ஸோ அப்போ இங்க எல்லாரும் வந்து ஒரு ஐக்கியமாகறாங்க இந்த மொழியோடு. ஆனா நீங்க, நான் சொல்றது சமஸ்கிருதம் தான் எங்க தாய்மொழின்னு சொல்லக்கூடிய ஒரு குழு ஏன் தமிழை ஏத்துக்க மாட்டேங்குது, நீச பாஷையா பாக்குது? அப்ப இயல்பாகவே வந்தேரி அப்படிங்கிற சொல்லை காமனாக பயன்படுத்துவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதை பயன்படுத்த வேண்டிய தேவை கிடையாது. நீங்க ஏன் தமிழை மதிக்கல? பாரதிக்கு இருந்த தமிழ் உணர்வு ஏன் உங்களுக்கு இல்லை? பாரதி தமிழை பாடினாரு, யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிமே எதுவும் இல்லைனாரு. தமிழ் மேல அவருக்கு ஒரு மிகப்பெரிய பற்று இருந்துச்சு. அந்த பாரதி தண்டச்சோறுனும் பாப்பான்னு கண்டமணி திட்டிருக்காரு. ஏன் திட்டினாரு அப்படிங்கிறது வேற கதை. ஸோ பாரதி தான் திட்டிருக்காரு, பாரதி இந்த தமிழை கொண்டாடி இருக்காரு. பாரதி அளவுக்கு நீங்க யாரும் கொண்டாடல. ஸோ அதனால இந்த பிரச்சனை இருக்க தான் செய்யும். நீங்க எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க கொடுக்கல அப்படிங்கிறத பொறுத்து தான் நீங்க யாரு, நீங்க வந்தேரியா, நீங்க இந்த மண்ணுக்குரியவர்களா அப்படிங்கிற முடிவு எடுக்கப்படும்.
ஏன்னா ஹிந்தி பேசக்கூடாதுன்னு சொல்லாத சொல்லப்பட்டதுனால பாதிக்கப்பட்டவர்களில் நானும் ஒருத்தி என்கிற முறையில் பாதிக்கப்பட்டவர்களில் நானும் ஒருத்தி என்கிற முறையில் நான் இதை
வந்து பாதிக்கப்பட்டு தான் நிதியமைச்சர் ஆயிட்டாங்க. ஹிந்தி கத்துக்க முடியாம ரொம்ப பாதிப்படைஞ்சதுனால தான் அவங்க இன்னைக்கு இந்தியாவினுடைய சக்தி வாய்ந்த பதவியா இருக்கக்கூடிய நிதியமைச்சராக உட்கார்ந்திருக்காங்க. உங்களை நிதியமைச்சர் ஆக்குனது எது? சனாதன தர்மம் தானே. நீங்க பிஜேபி தமிழ்நாட்டில் வளர்த்தீங்களா? நீங்க தெரு தெருவா போய் ஹிந்தி பிரச்சாரம் பண்ணீங்களா? இல்ல நீங்க தெரு தெருவா போய் சமஸ்கிருதத்துக்கு பிரச்சாரம் பண்ணீங்களா? நீங்க தெரு தெருவா போஸ்டர் ஓட்டுனீங்களா? இல்ல தமிழ்நாட்டில் மண்டக்காடு கலவரத்துக்கு போனீங்களா? இல்ல கோயம்புத்தூர்ல நடந்த குண்டுவெடிப்பு நடந்ததுக்கு பிறகு கலவரத்துக்கு நீங்க போனீங்களா? எதுலையுமே நீங்க பெறல. நீங்க ஒரு சமூகத்துல பிறந்து வளர்ந்து படிச்சதுனாலேயே உங்களுக்கு வந்து ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டர் பதவி கிடைக்குது. அது எதனால கிடைக்குது? உங்களுடைய சமூக பின்னணி தான், வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த சமூக பின்னணியின் அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்குது. அதே மாதிரி சமஸ்கிருதம் அப்படிங்கிறது கூட ஒரு சமூக பின்னணி உள்ள ஒரு மொழிங்கிறதுனால தான் ஆயிரத்தி ஐநூறு கோடி கிடைக்குது. அப்போ ஆயிரத்தி ஐநூறு கோடியும் கிடைக்கும், ஃபினான்ஸ் மினிஸ்டர் பதவியும் கிடைக்கும். ஆனா நீங்க எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு மேலே போய் உட்காந்துக்கிட்டு சமஸ்கிருதத்தை நாங்க படிக்க விடலை, ஹிந்தியை நாங்க படிக்க விடலை அப்படின்னு சொல்லி பாராளுமன்றத்துல இந்த தமிழ் மக்கள் மீது, இந்த தமிழ் இனத்தின் மீது அவதூற பரப்புறாங்க.
ஏன்னா நேற்றைக்கு ஆக்சுவலாக இது நடக்கும்போது அவங்க அந்த பில்லினுடைய கடைசி கட்டத்தில் தான் பதிலளிக்கிறாங்க. But all India O B C federation மீட்டிங்காக திமுக எம்பிக்கெல்லாம் பெரும்பாலானவங்க வெளியில போயிட்டாங்க, உள்ள இல்லை. இருந்தது மூணு பேர் தான். டிஎம் செல்வ கணபதி அவர்கள், ஆர் ராசா அவர்களோ அல்லது கனிமொழி அவர்களோ அல்லது தமிழச்சி தங்கபாண்டியனோ இல்லை ஜோதிமணியோ இல்லை
அண்ணா ஆராசாவெல்லாம் இருந்திருந்தானா எனக்கு சம்பவம் தரமா இருந்திருக்கும். அண்ணா ஆராசா மட்டுமே இருந்திருந்தா போதும், தெறிக்க விட்டுருப்பாரு. ஆக்சுவலி அக்கா வந்து Nirmala Sitaraman ராஜா இல்லை அப்படிங்கிறதால தான் பேசியிருக்கோம்.
அட்லீஸ்ட் இவர் டிஆர் பாலுலாம் கூட இருந்திருந்தாருன்னா அது ஒரு பெரிய டீமா உள்ள.
டிஆர் பாலு தான் திட்டி விட்டுருப்பாரு. இல்லை இல்லை டிஆர் பாலு வந்து திட்டி விட்டுருப்பாரு. ராஜா வந்து ரொம்ப ஷார்ப்பான பாயிண்டை கொடுத்துருப்பாரு அண்ணன். ஏன்னா அவருக்கு வந்து தெரியும், அவருக்கு வரலாறு தெரியும், திராவிட இயக்க வரலாறு ஷார்ப்பாக தெரியும். அவர் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை அவருக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால் வந்து இந்த அம்மா ராஜா இருக்காரான்னு தேடி இருக்கோம், பார்லிமெண்ட்டில் தலைவர் இல்லை, ஏதாவது ஒன்று பேசி விட்டுருவோம்னு பேசி விட்டுருச்சு.
ஏன்னா எதிர்க்க இருந்தது டி எம் செல்வ கணபதி அவர்கள். அவர் தான் ஆக்சுவலாக அவங்களுக்கு எந்த அளவுக்கு சப்கான்சியஸ்ல இருந்து வருது அப்படின்னா, அவர் டி எம் செல்வ கணபதியை மினிஸ்டர்னு அவங்க சொல்லிட்டாங்க, அப்புறம் எம்பின்னு மாத்துறாங்க, ஃபார்மர் மினிஸ்டர் அப்படிங்கிறாங்க. மற்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கதிரானந்த் இருந்தார். அதே போல தென்காசிலேருந்து முதல் முறை எம்பியா போயிருக்கு டாக்டர் ராணி ஸ்ரீகுமார். இவங்க மூணு பேர் தான் இருந்தது. பட் அவங்களுமே எழுந்து ரிப்பீட்டடாக பதில் கொடுக்க கொடுக்க சபாநாயகர் பதறாரு அப்படின்னு பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டு
அதாவது இந்த சுப்பிரமணியபுரம் படத்துல வரும், டேய் பூட்டி இருக்க வீட்டு முன்னாடி சலம்பல பண்ணிருக்காரா போடா அப்படிம்பாங்கல்ல, ஏய் எங்க ஆளுங்கெல்லாம் வெளியே போயிட்டாங்க, சும்மா கத்திக்கிட்டு இருக்காதம்மா, அவங்க வருவாங்க, இன்னைக்கு பார்லிமெண்ட்டுக்கு வந்திருப்பாங்க, இப்போ நீ கத்து பார்க்கலாம் அப்படிங்கிற. கண்டிப்பா ராஜா விட மாட்டார். இந்த வீடியோக்கு அவர் பதில் கொடுத்தே ஆவார்.
இன்னைக்கு அநேகமா அவங்க ப ராஜ்யசபாவுக்கு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆக்சுவல் ஃப்ளோருக்கு.
அதாவது ஸ்ரீரங்கத்துல முதல் இந்திய எதிர் இந்தி பிரச்சார சபா உருவாக்கப்பட்டிருக்கும் கண்டிப்பா திருச்சியில. அதை வச்சு டேட்டாஸ் எடுத்து கண்டிப்பா வச்சு வெளுத்து விட்டுருவார் இன்னைக்கு.
ஸோ எப்படி போகுதுன்னு பார்க்கலாம்.
பார்ப்போம்.